Hi friends, Aari work பண்ற நிறைய பேர் வந்து எனக்கு ஆரி எம்ப்ராய்டரியே வராது போல, நான் இதோட ஆரி ஒர்க் பண்றதை விட்டுறலாம்னு நினைக்கிறேன், எனக்கு ஸ்டிச்சஸே சரியா வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஆளா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவை மொத்தமா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆரி ஒர்க் விட்டுறலாம் அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க என்ன டெசிஷன் எடுக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கிளாஸ்ல இருக்கோம். நான் ஆரி ஒர்க் பிளவுஸ் ஒன்று போட்டுட்டு இருக்கேன் கஸ்டமருக்கு டெலிவரி போறதுக்கு. அதோட சேர்த்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆரி மெட்டீரியல் கிட் எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, மெட்டீரியல்ஸ் எல்லாமே பேக் பண்ணி ரெடியா டெலிவரி போக போகுது, எல்லாருக்கும் அனுப்ப போறோம். எல்லா விதமான மெட்டீரியலுமே எல்லாமே பேக் பண்ணி ரெடியா இருக்கு. காடா துணியில இருந்து எல்லாமே இருக்கு. மெயினா வந்து ஆரி ஒர்க் மெட்டீரியல் என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நான் கொரியர் பண்ணும்போது ஆரி நீடில் இருக்கு இல்லையா, எல்லாமே வந்து நான் செக் பண்ணி தான் கொடுப்பேன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போடும்போது ஸ்டிச் வராம இருக்கக்கூடாது, ஈஸியா ஸ்டிச் வரணும் அப்படின்றனால நீடில் வாங்கிட்டு எல்லா நீடிலுமே நான் செக் பண்ணி தான் கொடுப்பேன். ஸோ இதுல பாருங்க, நான் எல்லா நீடிலுமே வச்சிருக்கேன். இது எல்லாமே செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். இந்த மாதிரி நீடில்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த நீடில் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நான் வெரிஃபை பண்ணி வேண்டான்னு எடுத்து வச்ச நீடில். ஸோ இவ்வளோ நீடில் வேண்டான்னு எடுத்து வச்சிருக்கேனா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆமா. ஏன்னா ஒரு பாக்கெட் நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த பாக்கெட்ல வந்து ஒரு ஹாஃப் the packet needle வந்து எல்லாமே ஒர்க் அவுட் ஆகாம போயிடும். ஸோ இதுல வந்து ஆரி ஸ்டிச்சே வராது அப்படின்ற மாதிரி நான் எடுத்து தனியா வச்சிருவேன். அந்த மாதிரிதான் நீங்க வச்சிருக்கிற நீடில் உங்களுக்கு சரியா வரல, ஸ்டிச் வரல அப்படின்னா உங்களுக்கு ஆரி ஒர்க்கே வராது. ஸோ அதுவே தெரியாம நிறைய பேர் வந்து எனக்கு ஆரி ஒர்க்கே வரல அப்படின்னு சொல்லி நான் பார்த்திருக்கேன். ஸோ ஒன்ஸ் நீங்க ஆரி ஒர்க்கே வரல, நம்ம இதை பண்ண வேண்டாம், நம்ம இதை விட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்ற டிப்ஸை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க நீடில் அப்ளை பண்ணி பாருங்க. உங்க நீடில் சரியா ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்ளம் வந்து ஸ்டிச்சு சரியா வரல அப்படின்றது வந்து உங்ககிட்ட இருந்து பிரச்சனையா இல்ல உங்க நீடில் இருந்து பிரச்சனையா அப்படின்றத நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒருவேளை உங்க நீடில்ல தான் பிரச்சனை அப்படின்னா நீங்க வேற நீடில் வாங்கிட்டு நீங்க ஆரி ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். ஸோ எப்படி நம்ம வந்து நீடில செக் பண்றது அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ பாருங்க, நான் நீடில்ஸ்ல செக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த நீடில் வந்து நம்ம ஸ்டிச் போட்டு பார்த்து மேக்ஸிமம் செக் பண்ணுவோம். நீங்க வந்து ஸ்டிச் போட்டு பார்த்து செக் பண்ணணுன்றது இல்லை. உங்க நீடில்ல உள்ள ஹுக் பார்ட்ல உங்க த்ரெட் வந்து ஈஸியா மாட்டுதா அப்படின்றத தான் நம்ம இப்ப செக் பண்ண போறோம். ஏன்னா ஸ்டிச்சு மெயினா வர்றதுக்கு வந்து இதுதான் முக்கியம். நம்ம நீடில் எப்பவுமே த்ரெட் மாட்டிட்டு நீடில வந்து இப்படி ரொட்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணும் போதும் நீடில்ல இருந்து நம்ம மாட்டின த்ரெட் வந்து கலட்டி வெளியில வரக்கூடாது, அப்படியே மாட்டியே இருக்கணும். அதுதான் வந்து கான்செப்ட். ஸோ உங்க நீடில் கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்றதுக்கு இதுதான் ப்ரொசீஜர். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீடில் எடுத்துக்கோங்க. நீங்க எந்த த்ரெட் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த த்ரெட்டை கையில எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீடில் இப்படி வச்சுட்டு அந்த த்ரெட்டை வந்து நீடில்ல மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு நீடில வந்து இப்படி ரொட்டேட் பண்ணி பாருங்க. நீங்க எத்தனை முறை ரொட்டேட் பண்ணாலும் உங்க நீடில்ல இருந்து உங்களோட த்ரெட் வந்து ரிமூவ் ஆகி வெளியில வரவே கூடாது. ஸோ வராம அப்படியே மாட்டியே இருக்கு அப்படின்னா உங்க நீடில் சூப்பரா இருக்கு அப்படின்னு அர்த்தம். நான் வந்து செக் பண்றேன். இங்க பாருங்க, நீடில்ல மாட்டிட்டேன். அப்படியே வந்து ரொட்டேட் பண்றேன். என்னோட த்ரெட் வந்து நீடில்ல இருந்து ரிமூவ் ஆகி வெளியிலேயே வரல. ஸோ ரெண்டு நீடில் நம்ம பார்த்துட்டோம். ரெண்டு நீடிலுமே பக்கா பர்ஃபெக்டா இருக்கு. அடுத்த நீடில்.
பாருங்க, இதுவும் வந்து பர்ஃபெக்டா இருக்கு. நீடில் இருந்து த்ரெட்டு ரிமூவ் ஆகவே இல்லை. அடுத்த நீடில் பார்ப்போம். இது பாருங்க, இது வந்து எனக்கு நீடில்ல த்ரெட்டு மாட்டவே இல்லை, மாட்டவே முடியல, ரொட்டேட் பண்ணவும் முடியல. ஸோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற நீடில் சரியான நீடில் இல்லை, நீடில் தான் உங்களுக்கு பிரச்சனை, உங்க மேல பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்க ஆரி சூப்பரா போடலாம். உங்க நீடில மாத்திட்டீங்க அப்படின்னா சூப்பரா நீங்க ஆரி போடலாம். இது பாருங்க, ஸ்டிச்சே போட முடியாது இந்த மாதிரி நீடில் எல்லாம். இப்ப நான் சொன்ன டிப்ஸ் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். உங்ககிட்ட இருக்கிற நீடிலும் இதே மெத்தட்ல நீங்க செக் பண்ணுங்க. உங்க நீடில் கரெக்டா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஆரி சூப்பரா வரும். சப்போஸ் உங்க நீடில் சரியா ஒர்க் அவுட் ஆகல, நீடில் சரியாவே த்ரெட் மாட்டல அப்படின்னா அந்த நீடில தூக்கி போட்டு வேற நீடில் மாத்திட்டு நீங்க ஆரி ஒர்க் சூப்பரா பண்ணுங்க. நம்மகிட்ட வந்து ப்ரொஃபஷனல் கிளாஸஸ் இருக்கு. Fashion designing, Aari embroidery, saree குச்சு, சாரி ப்ரீ ப்ளீட்டிங் எல்லா கிளாஸஸுமே இருக்கு. ஆன்லைன்லயும் இருக்கு, டைரக்ட் கிளாஸாவும் இருக்கு. நீங்க விருப்பப்பட்டா கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.